ஒரு சீன் வந்து கிளைமேக்ஸ்ல வந்து எடுத்துட்டோம். கேமராமேன் கோபி சார், அவரும் கொஞ்சம் லெஜெண்டு. அப்பா இங்க இருக்கிறாங்க, பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஸ்டேஜிங்கா எல்லாமே பண்ணிட்டாங்கன்னா எமோஷன் சீன் டேக்ல போலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரெச்ல போயிடுச்சு. வரும்போது மண்டியா செஞ்சுட்டு இருக்கோம், பார்த்தாரு, என்னடா அப்படின்னு கேட்டாரு. சார் அப்படின்னு, என்ன இந்த எல்லாமே கரெக்டு, ஸ்லிப் மட்டும் ஒரு மாதிரி இருந்தது, இன்னொரு பண்ணுமா? இல்ல சார் போலாம், பட் எமோஷனல் சீன் எல்லாரும் உடச்சிட்டாங்க. இருக்குட்டி இப்ப பாரு, ஏ வா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது இயக்குனர் தயங்குற விஷயத்த கூட ஈவன் தான் எங்க அப்பா அந்த இடத்துல இருந்தாலுமே நம்ம சில இதை கேட்க முடியாது, நான் எல்லா ஆர்டிஸ்டோட கம்ஃபர்ட் பார்க்கணும். அவர் எல்லாமே பண்ணி பண்ணும்போது டப்பிங்ல பார்க்கும்போது அவர் மேய்க்கிறாரு. இல்லைன்னா அந்த சீக்வன்ஸ்ல அவருக்கு சின்ன போர்ஷன் தான், லைக் இந்த in terms of expression. But இன்னொன்னு ஒரு ஆர்டிஸ்டையுமே அவர் ஃபோக்கஸ் பண்ணி லைக் அப்ரிசியேஷன் தானே வாழ்க்கை, எல்லாருக்குமே அப்ரிசியேஷன் இருந்தா நம்ம நம்மளுக்கு ஒரு எனர்ஜி மாதிரி கிடைக்கும். அது அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா நான் சில மூவிஸ் நடிச்சிருக்கேன், அந்த மூவிஸ்ல சில ஆர்டிஸ்ட் நான் அனுப்பிட்டு வந்து அவங்க செல்பிஷா இருப்பாங்க, அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க நடிக பேர் எடுக்கிறது தானே வராங்க. பட் இவங்க மத்தவங்களை என்கரேஜ் பண்றதுல கனி சார் அடிச்சுக்க யாருமே இல்ல. ரொம்ப thanks Kani sir, love you sir. And டெக்னிக்கலா இந்த மூவி பாத்தீங்கன்னா விஷுவலா சப்போர்ட் பண்ணது வந்து கோபி சார் ஃபர்ஸ்ட் ஒரு பேட்டர்ன்ல இருந்தாங்கன்னா அப்பாவோட பேட்டர்ன் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும், நம்மளோட பேட்டர்ன் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். ஒரு ஃபியூஷனா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணது கோபி சார், அப்பா. அண்ட் then next இது வந்து நான் கேதர் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த கேதர், கோபி சார் அண்ட் வைரபாலன் அண்ணா ஹார்ட் அண்ட் காஸ்டியூம் வந்து நவதேவின்னு சொல்லிட்டு எங்க வீட்டின் கடைக்குட்டி நாங்க சொல்லுவோம், ராமராஜ்குமார் சாரோட டாட்டர். இப்போ நிறைய மூவிஸ் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களும் சின்ன சின்ன டீடைலிங் எங்களுக்காக மெனக்கட்டது, ரொம்ப thanks எல்லாருக்கும். அண்ட் சவுண்ட் டிசைன் எனக்கு வந்து மோர் ஆஃப் டைலாக்கா நரேட் பண்றதோட மியூசிக்கலா நரேட் பண்றது எனக்கு அது ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஏன்னா கான்டெம்பரரி டான்ஸ் நான் ஆடினதுனால. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ண அப்பா சாங் போட்டு கொடுத்துட்டாரு. பட் ப்ரோக்ராமிங் அசம்பிள் பண்ணது பெரிய பக்கபலமா இருந்தது சாய் தினேஷ் தான். சின்ன சின்ன விஷயமா முத கொண்டு, ஆனா இது வேணும்னா டே அண்ட் நைட் எதுவுமே பார்க்க மாட்டாரு, நம்ம எது கேட்டாலுமே பண்ணி கொடுக்குற அந்த மாதிரி ஒரு ஆக்சஸ் இருந்தது. இதை வந்து ஆடியோகிராஃபி பண்ணி கொடுத்தது தப்பாஸ் நாயக் சார். அவருமே சீனியர் டெக்னீஷியன், ரொம்ப நாளா இருக்கிறாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஏஜ் அந்த மாதிரி இருக்கும். பட் அவருமே வா வா பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லும்போது அவர் மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன பையனை வந்து மோட்டிவேட் பண்றது ரொம்ப பெரிய விஷயம், அதை அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் என்னோட டைரக்ஷன் டீம் நவகாந்த் அகைன் ராஜ் ராமராஜ்குமார் சாரோட சன், என் பிரதர் மாதிரி அவரு. அவர் நானும் ஈஸியா எங்களுக்கு வேவ் லென்த் பார்த்தாலே நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். அதுக்கு அப்பாவோட கோர் டீமான சங்கர் அண்ணா, சண்முகம் சுந்தரம் எங்க மாமா, அண்ட் அலெக்ஸ் அண்ட் சிவா, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த இடத்துல. அண்ட் மேனேஜ் டீமான Subbu sir, Jagan sir, Alex, sorry Malik and allrounder Praveen சொல்லலாம். ஒரு ஆர்டிஸ்டாவும் கலக்கிட்டு இருக்காரு. ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷனா அவர் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி.